தனமாக இருந்துகிட்டு எப்படியோ ஒரு வழியாக இப்போது நம்ம கயலை வந்து பார்த்தீங்கன்னா கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது கயல் ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மூர்த்தி ஆல்ரெடி வந்து பிளான் பண்ணி வச்சிருக்காரு, இதுக்கு மேலே அந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி. அதாவது அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோனியா அகர்வால் மேடம் கூட்டிகிட்டு வரும்போது சென்டர்லேயே பாதி வழியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இறங்கிட்டு, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு தகுதியே இல்லை, அந்த வீட்டுக்கு போய் நான் மறுபடியும் கயலுக்கெல்லாம் கஷ்டம் கொடுக்க விரும்பல அப்படின்ற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாமல், என் பொண்டாட்டியையும் புள்ளையையும் கூட்டிகிட்டு வந்து என்கிட்ட விட்டு ஒப்படைச்சிருங்க, நான் அதுக்கப்புறம் எங்கேயோ ஒரு மூலையில் வந்து பொழைச்சிக்கிறேன், நீங்களே எனக்கு வந்து ஏதோ ஒரு வேலை போட்டு கொடுங்க, நான் உங்கள் காலடியிலே இருந்து நான் அப்படியே வந்து இப்போ நான் இருந்துக்கிறேன், எனக்கு அந்த வீட்டுக்கு போக பிடிக்கல அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த ஒரு நேரத்தில் நம்ம சோனியா அகர்வால் மேடம் இருந்துட்டு, இங்கே பாரு மூர்த்தி, நீ வீட்டுக்கு வருவ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, உனக்காக தான் வந்து இப்போ வீட்டுக்கு மொத்தம் பேரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அதே மாதிரி நீ இப்போ வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போயிட்டு அவங்ககிட்டயே வந்து இப்போ சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீ கிளம்பிடு, அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே வந்து இப்போ ரொம்ப வந்து பயந்து போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கன்வின்ஸ் பண்ணி வந்து இப்போ இப்போது வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. இப்போது வீட்டுக்கு போனதுக்கப்புறமா தனத்துக்கிட்டலாம் பேசி புரிய வச்சுட்டாங்க. அதாவது தனமும் இருந்துட்டு ஏற்கனவே கயல் நமக்காக எவ்வளவோ பண்ணிட்டா, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ மூர்த்தி என்ன சொன்னாரோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் நடந்துட்டு இருந்தாங்க. சரி ஓகேங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் எப்போது கயலுக்கு இந்த மாதிரி ஒரு கனவு, அதாவது நம்ம மூர்த்தி இருந்துட்டு நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிற மாதிரி ஒரு கனவு வந்து அவங்க அவ்வளோ பயந்தாங்களோ அதை பார்த்த உடனே நம்ம தனம்லாம் ரொம்ப பயந்து போயிட்டாங்க. ஐயோ கயலுக்கு கனவு வந்ததுக்கே இவ்வளோ எமோஷ்னல் ஆகிட்டா, இவ்வளோ ஃபீல் பண்ணுறா அப்படின்னா உண்மையிலேயே மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நினச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கயல் ரொம்ப பயந்துருவாளே, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வந்து அவள் வந்து எப்பட்றா சொல்கிறது, அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் வந்து இதாயிருவாளே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தனம் இருந்துட்டு கயல் கேட்க கேட்க மூர்த்தி வந்து சைலண்ட்டாக இருந்தோடனே இவங்களே சொல்லிட்டாங்க, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கேருந்து போக மாட்டோம், நீங்களே சொன்னாலும் போக மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லி இங்கே இருக்கிறதா சொல்லிட்டாங்க. எல்லாமே நல்ல விஷயம்தான். ஆனால் அதே சமயம் நம்ம மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா இப்போவும் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமையே இருந்துட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போது ரூம்குள்ளே போனதுக்கப்புறமா ஒரு சில விஷயங்கள் நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மூர்த்தி வந்து பயங்கரமாக கதறி அழுறாங்க. கயல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்காக இவ்வளோ பண்ணிகிட்ருக்கா, அவளுக்காக நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியலையே, என்ன பண்ணுறது இப்போது ஏது பண்ணுறது இப்போது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பயத்தில் வந்து இருந்துகிட்ருக்காங்க. அதே மாதிரி என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூர்த்தி இருந்துட்டு நம்ம தனத்துக்கிட்ட பயங்கரமாக கதறி அழுறாங்க. அதாவது இந்த மாதிரி கயல் அவளோட வாழ்க்கையை பார்க்கணும், சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா அவள் வந்து ஒரு அம்மாவுக்கு ஒரு பேர குழந்தையோ பேத்தியோ பெற்று தரணும், ஏன்னா அம்மாவுக்கும் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வருத்தமாக இருக்குது, ஏன்னா நான் கல்யாணம் பண்ணேன், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அனு இருக்கா, அதே மாதிரி தேவிக்கும் கல்யாணம் ஆச்சு, ஒரு குழந்தை இருக்குது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கயலுக்கும் கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் ஆகுது. ஒரே ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா பெற்றுக்கிட்டா போதுமே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அந்த ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணவே கூடாது. அதுதான் என்னோடய மனசுக்கு உறுத்திக்கிட்டே இருக்குது. ஏன்னா குடும்பம் குடும்பம்னு ஓடிட்டு இருந்தா இப்போ நமக்காக ஓடினா இப்போ அடுத்தது அடுத்தடுத்த பிரச்சனைக்காக ஓடிட்டு இருக்கும்போது அவளோட வாழ்க்கையை எப்போ பார்க்கறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா பயத்தில், அதாவது இப்படி வந்து பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனத்துக்கும் கொஞ்சம் இதாக ஆரம்பிச்சிருது. இப்போது தனம் தான் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு தன்னோட அதாவது இப்போ தன்னோட புருஷனுக்கு தங்கச்சிக்கிட்ட பேசி ஆகணும். நேராக போய் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயலை வந்து கூப்பிட்டு, கயல் நான் சொல்கிறத கொஞ்சம் கேட்குறியா கயல் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பேச ஆரம்பிச்சுறாங்க. அதாவது உன் கனவுல வந்தது எல்லாமே உண்மைதான் கயல். உன் புரு உன்னோட த உன்னோட தம்பி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது உன்னோட அண்ணன் இருந்துட்டு மூர்த்தி கண்டிப்பாக இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா போயிடலாம், அது மட்டும் இல்லாமல் நம்ம யாருக்கும் கஷ்டம் கொடுக்கக்கூடாது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தார். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு கனவுலையும் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, என்ன நீ சொல்கிறீங்க, அப்போது நீங்கள் அதாவது என் கனவுல வந்தது எல்லாமே உண்மையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, ஆமாம் எல்லாமே உண்மைதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எதுக்காக எங்கள் எல்லாரையுமே விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க நீ, ஏன் மூர்த்திக்கு எந்த ஏதாச்சும் வந்து முட்டாளா, அவன் ஏன் முட்டாள் மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருக்கான், எதுக்காக இப்படி பண்ணுறான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கயல் கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் தான் கயல் கிட்ட இந்த ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. அதாவது கயல், உன் உன்னோட அண்ணனுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியுமா, ஏன் இப்படி வந்து சொல்கிறாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்கறது மட்டும் இல்லாமல் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கும் அதே மாதிரி எழில் தம்பிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, இன்னமும் எந்த ஒரு நல்ல விஷயமும் இல்லை, நீ இந்த குடும்பத்துக்காகவே ஓடா தெரிஞ்சு தேடி தேஞ்சிட்ருக்க. அதே மாதிரி நான் சொன்னேன் அப்படின்றதுக்காக என் புருஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஹோட்டலில் வாங்கி கொடுத்த, இப்படி எங்களுக்காகவே நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை குட்டி இல்லாமல் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்கியே, அதாவது நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக சேர்ந்து ஒரு குழந்தைய பெற்றுக்கிட்டால் தான் உன் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருப்பார், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குற்ற உணர்ச்சியிலேயே அவர் இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருப்பார் கயல். அதனால் நான் இப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்து தப்பாக எடுத்துக்காத, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சீக்கிரமாக ஒரு நல்ல செய்தியை சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உன் அண்ணனும் சந்தோஷமாக இருப்பார், ஹாப்பியாக இருப்பார். இப்படி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இதை கேட்ட கயலுக்கு இது ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு புரிஞ்சிடுச்சு. பட் இருந்தாலும் இன்னொரு ஒரு வேலை வந்து பாக்கி இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழிலுக்கு ட்ராவல்ஸ் வச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது. பட் இவங்க ஒன்று சேர்ந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கயல் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமானா கூட அது எப்போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதை செஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம தனம் சொல்லக்கூடிய விஷயம், அது மட்டும் இல்லாமல் மூர்த்தி வந்து சொல்லியிருக்காரு, சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் எழில் மாப்பிள்ளைக்கு நான் வந்து ட்ராவல்ஸ் வச்சு கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு விஷயத்தை தான் சொல்கிறாங்க. அதனால் நீ எதை பற்றியும் கவலைப்படாத கயல், அதாவது எழில் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது, அதாவது அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வைக்க அந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பணம் ரெடி பண்ண வேண்டியது எங்களோட பொறுப்பு. நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக உங்களோட வாழ்க்கையை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கிற மிகப்பெரிய நல்ல விஷயம். அப்போ தான் இந்த குடும்பம் மேலும் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்துக்கிட்டே போகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு நம்ம கையில் இருந்துட்டு, அண்ணி நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்துக்காகவே இருந்துட்டேன். எழிலும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நினைக்குவார் அப்படின்றது தெரியும். ஆனால் அவரோட மனசுக்குள்ளேயும் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அது இந்த குடும்பத்துக்காக இப்படி இருந்துட்டு இருக்கோமேன்னு சொல்லிட்டு வந்து தோணும். இப்போ எனக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்து பார்த்தீங்கன்னா டைம் கொடுங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தியை சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயலுக்கு எல்லாமே தெளிவாக போகுது. மூர்த்தி ஏன் இப்படி இருக்காரு, எதுக்காக இப்படி பண்ணுறாரு, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தனத்துக்கிட்ட தெளிவாக சொல்லிட்டாங்க. அண்ணி அண்ணன்கிட்ட போய் சொல்லுங்கள், சீக்கிரமாக நல்ல செய்தி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ அடுத்ததாக நேராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எழில பார்க்கறதுக்காக போகிறது மட்டும் இல்லாமல், எழில் என்னை இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தப்பாக நினச்சிட்டிங்களா, அதாவது இந்த குடும்பத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே தள்ளி வச்சோம் இல்லையா, அதாவது நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுலேருந்து எல்லாத்தையுமே தள்ளி வச்சோம். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக உங்களுக்கு ஏதாச்சும் வருத்தமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, சச்ச கயல் என்ன பேசிகிட்டு இருக்க நீ, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எவ்வளோ நாள் வேணும்னாலும் சொல்லு, இன்னும் ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா எவ்வளோ நாள் வேணாலும் நான் காத்துட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம கயல் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு புருஷன் வேறு யாருக்கு கிடைப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா என் அம்மாவுக்கும் உங்கள் உங்கள் அம்மாவுக்கும் நம்ம ஒரு நல்ல செய்தியை சொல்லி ஆகணும், அவங்கள பாட்டி அப்படின்ற ஸ்தானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. நம்ம எழிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல புரியல, அதுக்கப்புறம் தான் வந்து புரியுது, என்ன சொல்கிற கயல், நீ சொல்கிறது உண்மையா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டியா நீ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்ப ஹாப்பியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எழில் வந்து துள்ளி குதிச்சிட்ருக்காரு. சீக்கிரமாகவே நம்ம காமாட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செய்தியாக சொல்ல போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாமான்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றதுக்கு கண்டிப்பாக சீக்கிரமாக, அதாவது மூர்த்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாமான்னு சொல்லிட்டு வந்து நம்ம கயலோட குழந்தை வந்து கூப்பிடும்போது ரொம்ப ஹாப்பியாயிருவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷத்தை சீக்கிரமாகவே நம்ம கயலும் எழிலும் கொடுக்க போகிறாங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.